Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். எந்த ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தியதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பொம்மை முதல்வர் என்றும் கையாலாகாத முதல்வர் என்றும் அழைக்கிறார்கள்? ஆப்ஷன் ஏ, கள்ளசாராய விற்பனையை அதிகரிக்க வைத்து அதிக அளவிலான கள்ளசாராய மரணங்களை ஏற்படுத்தியதற்காக. ஆப்ஷன் பி, தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருள் விற்பனையை அதிகரிக்க வைத்திருப்பதற்காக. ஆப்ஷன் சி, தமிழ்நாடு முழுவதும் பெண்களுக்கு எதிரான, பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரிக்க வைத்திருப்பதற்காக. ஆப்ஷன் டி, தமிழ்நாடு முழுவதும் கூலிப்படை கலாச்சாரம் அதிகரித்து கொலை கொள்ளை குற்றங்கள் அதிகரிக்க வைத்திருப்பதற்காக. ஆப்ஷன் இ, மேற்கண்ட இவை நான்கும். இதுல எந்த ஆப்ஷனால தமிழ்நாடு முதலமைச்சரை எந்த ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை தமிழ்நாடு மக்கள் பொம்மை முதல்வர் என்றும் கையாலாகாத முதல்வர் என்றும் அழைக்கிறார்கள் என்பதை பார்வையாளர்கள் கமெண்ட்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. எதற்காக அப்படின்னு சொல்றேனாக்க, தமிழ்நாடு அரசு பணியில சேருவதற்காக, தமிழ்நாடு அரசு பணியாளர்களை தேர்ந்தெடுப்பதற்காக உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த TNPSC ஆணையம் சமீபத்தில், அதாவது 8ஆம் தேதி குரூப் 2 தேர்வு நடத்தி இருக்கிறது. அந்த குரூப் 2 தேர்வுல வினா கேட்கப்படுகிறது. என்ன மாதிரியான வினாத்திரமா கேட்கப்பட்டிருக்கிறது? எந்த ஒரு திட்டத்தை அமல்படுத்தியதற்காக முதல்வரை தாயுமானவர் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் அன்போடு அழைக்கிறார்கள் அப்படின்னு கேள்வி கேட்டு அதற்கு கீழே ஒரு 5 ஆப்ஷனை கொடுத்திருக்காங்க. ஒன்னு காலை உணவு திட்டத்திற்காக, இன்னொன்னு விடியல் பயணத்துக்காக, இன்னொன்னு நீங்கள் நலமா, இன்னும் ஒன்று மக்களுடன் முதல்வர், ஐந்தாவது ஆப்ஷன் என்ன தெரியுமா? விடை தெரியவில்லை. இதெல்லாம் எப்படிப்பட்ட கேள்விகள் பாத்தீங்களா? அப்போ இந்த TNPSC ஆணையம் எதற்காக இருக்கிறது? தமிழ்நாடு அரசு பணியாளர்களை தேர்வு செய்வதற்காக இருக்கிறதா, அல்லது அறிவாலயம் கக்குசை கழுவுவதற்காக அதிகாரிகளை தேர்வு செய்யும் பணிகளுக்கு இந்த TNPSC ஆணையம் செயல்படுகிறதா? அப்ப தமிழ்நாடு முதல்வரை எந்த விதத்துல அங்க தாயுமானவர்னு யாருங்க அழைக்கிறா? தாயுமானவர் யாருன்னாவது தெரியுமாங்க? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு எவனுக்காவது ஒருத்தவனுக்கு தெரியுமா தாயுமானவர்னு யாருனாக்க? அப்ப எப்படிப்பட்ட ஒரு ஜால்ரா அடிக்கக்கூடிய சொம்படிக்கக்கூடிய கேள்வியை இந்த TNPSC ஆணையம் கேட்டிருக்கு. முதல்ல அந்த TNPSC ஆணைய தலைவர் யாரோ அவரை முதல்ல பதவி நீக்கம் பண்ணணும். முதல்ல அவருடைய கல்வி தகுதியை செக் பண்ணணும். அவன் ஊபியான்றதை முதல்ல செக் பண்ணணும். இது தமிழ்நாடு அரசு நிறுவனம், முதல்வருக்கு ஜால்ரா அடிக்கிற நிறுவனம் அல்ல. சரி, அதுல ஒரு 4 ஆப்ஷன் இருக்குல்ல, அது ஒரு ஆப்ஷனாவது இங்க நடைமுறையில எல்லாரும் அந்த ஒரு ஆப்ஷன்லயே சந்தோஷமா இருக்காங்களா? காலை உணவு திட்டம்னு நல்ல திட்டம் தான், ஆனால் அதை நீங்கள் செயல்படுத்துவதில் எவ்வளவு ஊழல் நடக்கிறது? உண்மையாகவே தரமான உணவை நீங்க மக்களுக்கு கொடுக்குறீங்களா? அந்த குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்களா? பள்ளிக்கூடம் வரக்கூடிய குழந்தைக்கு எப்ப பார்த்தாலும் வெறும் உப்புமாவா போட்டு சாவடிக்கிறானுங்கன்னு ஒரே கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் வருது. அடுத்து விடியல் பயணம், அந்த விடியல் பயணத்தை ஒரு ஆப்ஷனா வச்சிருக்கீங்க. சரிங்க, அந்த விடியல் பயணத்தால உண்மையாகவே பெண்கள் பயனடைகிறார்கள் தான். ஆனால் அதை விட அவமானமும் அசிங்கமும் அதிகம் அடைகிறார்கள். நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அரசு பேருந்துல அந்த பிங்க் கலர் லிப்டிக் அடிச்சீங்களா பஸ்ஸுலாம், அந்த லிப்டிக் அடிச்ச பஸ்ல பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
அங்க வந்த ஒரு 4-5 இளைஞர் கூட்டம் என்ன பண்ணிருக்கிறாங்க, நீங்க ஓசியில தானே பயணிக்கிறீங்க, ஏந்திரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை எழுப்பி விட்டுட்டு நாங்க டிக்கெட் எடுத்து பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க உட்காந்து அதுல பயணம் பண்ணி இருக்கிறானுங்க. அந்த பெண்கள் சீட்ல உட்காந்து இவனுங்க பயணம் பண்ணி இருக்கிறானுங்க. இது எவ்வளவு பெரிய அவமானம் அந்த பெண்களுக்கு, எவ்வளவு பெரிய தலைகுனிவு. அது மட்டும் இல்லாமல் உங்க அமைச்சர் பொன்முடி என்ன சொல்லியிருக்காரு, ஓசியில தாமா வரீங்க, ஓசியில தாமா காசு வருது, ஓசியில பஸ்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓசி ஓசின்னு சொல்லி எத்தனை நாளும் உங்க அமைச்சர்கள் குத்தி காட்டியிருப்பாங்க. அப்ப தமிழ்நாட்டு பெண்களுக்கு பணத்தை விட மானம் முக்கியம் என்பதை அவர்கள் மறக்க மாட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நீங்களும் அதை உணருங்க. அடுத்த ஆப்ஷன், நீங்கள் நலமா. தமிழ்நாட்டுல போய் எவனையும் கேட்டுறாதீங்க நீங்கள் நலமானு. எதை கழட்டி துரத்தி துரத்தி அடிப்பானுங்கன்னு தெரியாது. நீங்கள் நலமா அப்படின்னு ஒரு திட்டம் இவங்க கொண்டு வந்தாங்க. சத்தியமா சொல்றோம், தமிழ்நாட்டுல ஒருத்தவனும் சந்தோஷமா இல்ல, ஒருத்தவனும் நலமா கிடையாது, ஒருத்தவனும் பாதுகாப்பாக இல்லை. ஒரு சிறு குழந்தைகள், கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கூட இன்னைக்கு ட்ரெயின்ல இருந்து இடிச்சு தள்ளி கொலை பண்ணியிருக்கானுங்க, கருவிலேயே கொலை பண்ணியிருக்கானுங்க. அப்புறம் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு எந்த வாயை வச்சுக்கிட்டு நீங்கள் நலமா அப்படின்னு எங்களை பார்த்து கேட்கறீங்க? அடுத்த திட்டம் பாருங்க, மக்களுடன் முதல்வர். மக்களுடன் முதல்வர் கிடையவே கிடையாது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனி உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவருடைய உலகமே கற்பனை தனி உலகம் அது. அந்த உலகத்துல அவர்தான் நிரந்தர முதல்வர். இந்த உடன்பிறப்புகள் அவருடைய கைகளை நீட்டி அவருடைய பாதங்களை தாங்கி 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 வளர்த்து வருகிறாங்க மு க ஸ்டாலின் அவர்களை. அவருடைய உலகம் தனி உலகம். தமிழ்நாடு வந்து அப்படியே இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பாலாறும் தேனாரும் ஓடக்கூடிய உலகம் தான் முதல்வருடைய உலகம். அப்ப அவர் வந்து மக்களோடு கிடையாது, அவர் ஒரு தனி உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இங்க இருந்து நெல்லையில போய் அல்வா சாப்பிடுவாரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை போய் பார்க்க மாட்டாங்க. நாங்க மனு கொடுக்க வந்திருக்கிறோம்னு சொல்லக்கூடிய அந்த மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை அடிச்சு விரட்டுவாங்க, முதல்வரை பார்க்க விட மாட்டாங்க. ஆனா நாங்க மக்களோடு இருக்கிறோம் அப்படின்னு மட்டும் முதல்வர் சொல்லிக்குவாரு. இங்க இருந்து பரந்தூருக்கு போக மாட்டாரு, இங்க இருந்து வேங்க வயலுக்கு போக மாட்டாரு, மக்களை சந்திக்கவே மாட்டாரு. கடைசி வரைக்கும் தங்களுக்கு கழுவி விடக்கூடிய கொத்தடிமைகள் பாராட்டக்கூடிய இடங்களுக்கு மட்டும்தான் தமிழக முதல்வர் போவாரு. அதனால மக்களோடு முதல்வர் என்பது ஒருபோதும் நீங்கள் மக்களோடு கிடையாது, நீங்கள் ஊப்பிக்கள் வாழக்கூடிய ஒரு தனி உலகத்துல இருக்கிறீங்க. புரியுதுங்களா? அப்ப இந்த ஆப்ஷனே ஒரு கேவலமான ஆப்ஷன். அதை ஒரு அரசு தேர்வை நடத்தக்கூடிய ஒரு பொறுப்புள்ள அரசு நிறுவனம் முதல்வருக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய சொம்படிக்கக்கூடிய வேலையை செய்திருப்பது மிக மிக கேவலம். எனவே இத்தகைய இழிசெயல் இனியும் நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் தாயுமானவரா நாயுமானவரா என்பதை பொறுத்திருந்து காலம் முடிவு செய்யும். 2026 மக்கள் முடிவு செய்வார்கள், நீங்கள் முடிவு செய்யாதீங்க. அப்ப இது மிக மிக கண்டிக்கத்தக்கது. TNPSC தலைவர் மீது உடனடியாக ஒழுங்கு நடவடிக்கை நீதிமன்றமா எடுக்கணும். இந்த அரசு எடுக்காது, நீதிமன்றம் எடுக்கணும். என்னடா நீங்க பொது அறிவு கேள்வியை கேளுங்களான்னாக்க ஆட்சியாளருக்கு ஜால்ரா தட்டுற கேள்வியை கேட்டிருக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தானாக முன் வந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த ஜால்ரா தட்டுபவர்கள் தான் ஒவ்வொரு துறைகளிலும் நிர்வகிக்க வச்சு ஒவ்வொரு துறைகளிலும் அவர்களை நியமித்து இந்த அரசு துறைகளை கேடுகெட்ட துறையாக மாற்றி வைத்து விடுவார்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர். பொதுமக்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். யார் தாயுமானவர், தாயுமானவரா யாருன்னு முதல்வருக்கே தெரியாது. அப்படியெல்லாம் கூப்பிடுறாங்கன்னா சத்தியமா எவனும் தாயுமானவன் சொல்லி எல்லாம் கேட்டல, அசியசியமா திட்டி தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் இந்த ஆட்சியை. சரிங்களா? தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தமிழக மக்கள் முடிவு பண்ணுவார்கள் தாயுமானவரா நீங்க யாரு அப்படின்னு 2026 நிச்சயம் முடிவு பண்ணுவார்கள். நன்றி.